சிறுவாபுரின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும், அங்கே இருக்க முருகர் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த முருகர்னு. அப்படிப்பட்ட அந்த கோயிலுடைய சிறப்பும் அந்த கோயிலுடைய வரலாறும் அந்த கோயில் எப்படி உருவாச்சுன்ற கதையை இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள். ஸோ மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக ஃபுல்லாக இந்த வீடியோவை பாருங்கள். ராமர் ஒரு முறை வசிஷ்ட முனிவரை தன் அரண்மனைக்கு அழைத்திருந்தார். ராமர் அவரிடம் தன் மனதில் இருக்கும் பாரத்தை கூறினார். நான் சீதையை காட்டுக்கு அனுப்பிய பிறகு என் மனம் மிகவும் வருந்துகின்றது. அது மட்டும் இல்லாமல் என் மனதில் ஏதோ கலக்கம் உண்டாகின்றது. அதனால் நான் அஸ்வமேத யாகத்தை தொடங்கப் போகிறேன் என்று அவரிடம் கூறினார் ராமர். அதை கேட்ட வசிஷ்ட முனிவர், நீ நிச்சயமாக இதை செய்ய வேண்டும். அதை செய்வதால் உனக்கு மனதில் மட்டும் அமைதி ஏற்படும் மட்டும் அல்லாமல் உன் நாட்டின் மக்களுக்கும் நலனை தரும் என்று கூறினார். ராமர் ஒரு வெள்ளை குதிரையை அலங்காரித்து அஸ்வமேத யாகத்தை தொடங்கினார். ராமர் குதிரைக்கு கட்டளையிட்டார், நீ பசுமையான நிலத்திற்கு செல். அங்கு எவரேனும் உன்னை தடுத்தால் அவர் எனக்கு சவால் விடுவது போல் ஆகும் என்று கூறினார் ராமர். குதிரையும் ராமனின் கட்டளையின்படி பசுமையான நிலத்திற்கு சென்றது. அப்பொழுது வால்மீகி ஆசிரமத்திற்குள் நுழைந்தது. வால்மீகி ஆசிரமத்தில் வளர்ந்து கொண்டிருந்த லவனும் குஷனும் அங்கே வரும் குதிரையை பார்த்தார்கள். அண்ணா, இந்த குதிரை மிகவும் அழகாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் அந்த குதிரையில் ஏதோ எழுதியிருக்கின்றது என்று பார்த்தார்கள். ஆம் லவா, அந்த குதிரை அஸ்வமேத யாகத்திற்கான குதிரை போல் தெரிகின்றது. அந்த குதிரையை எவரேனும் தடுத்து நிறுத்தினால் அந்த நாட்டின் அரசருக்கு நாம் சவால் விடுவது போல் ஆகும். ஆனால் அண்ணா, இந்த குதிரை நம் நாட்டின் எல்லைக்குள் வந்ததால் இந்த குதிரையை நாம் கட்டி போட வேண்டும் என்று லவனும் குஷனும் அந்த குதிரையை கட்டி போட்டார்கள். குதிரைகளை இவ்வாறு மரத்தில் கட்டி போட்டதை பார்த்த சிப்பாய்கள் உடனே இந்த தகவலை ராமனிடம் சென்று கூறினார்கள். அங்கிருக்கும் லக்ஷ்மணன் அதை கண்டிக்க அங்கு வந்திருந்தார். அங்கு வந்து பார்த்தால் இரு சிறுவர்கள் என்று லக்ஷ்மணன் நினைத்தார். இரு சிறுவர்களையும் சமாதானம் செய்தார். ஆனால் அவர்கள் லக்ஷ்மணனுக்கு எதிராகவே போர் புரிந்தார்கள். இந்த செய்தியை தெரிந்து கொண்ட ராமர், அந்த இரு சிறுவர்கள் யார் என்று நாமே நேரே சென்று பார்ப்போம் என்று ராமர் அங்கு வந்திருந்தார். சிறுவர்களை, நீங்கள் செய்வது தவறு, குதிரையை இவ்வாறு கட்டி போடக்கூடாது என்று ராமர் கூறியும் அவர்கள் ராமரின் பேச்சை கேட்காமல் இரு சிறுவர்களும் ராமருக்கு எதிராக போர் புரிய அம்பை எய்தி நின்றார்கள். இந்த செய்தியை கேட்ட வால்மீகி, ஏதேனும் விபரீதம் நடப்பதற்குள் நாம் அங்கு சென்று இந்த போரை நிறுத்த வேண்டும் என்று ராமரை சந்திக்க வால்மீகி அங்கு சென்றிருந்தார். அங்கு சென்று வால்மீகி ராமரை பார்த்து, நீர் போர் புரியும் நினைக்கும் இரு சிறுவர்கள் உன் பிள்ளைகளே என்று உண்மையை கூறினார். இந்த உண்மையை கேட்ட ராமபிரான் மிகவும் அதிர்ச்சி அடைந்தார். கண்கலங்கி நின்று விட்டார். நம் பிள்ளைகளுக்கு எதிராகவா நாம் போர் புரிந்தோம் என்று மிகவும் வருந்தினார். அது மட்டும் இல்லாமல் லவனும் குஷனும் அவர்கள்தான் நம் தந்தை என்று தெரியாமல் போர் புரிந்ததால் ராமரிடம் மன்னிப்பு கேட்டார்கள்.
இந்த நிகழ்ச்சி இந்த தலத்தில் தான் நடந்தது என்று கூறப்படுகின்றது. சிறுவர்கள் இந்த தலத்தில் போர் புரிந்ததால் சிறுவாபுரி என்று இந்த தலத்தை கூறப்படுகின்றது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த சிறுவாபுரி கோயிலுக்கு இன்னொரு ஒரு சிறப்பான கதையும் இருக்கின்றது. திருவொற்றியூரில் தங்கி ஆன்மீகத்தில் தியானத்தில் ஆழ்ந்திருந்த வள்ளலார் அவர்கள் ஒரு முறை தன் மனதில் சிறுவாபுரியை நோக்கி செல்ல வேண்டும் என்று அவர் மனதில் ஒரு எண்ணம் ஏற்பட்டது. அப்பொழுது அவர் அங்கு சென்றிருந்த பொழுது, ஏனோ தெரியவில்லை, இந்த இடத்தில் ஏதோ கடவுள் இருக்கின்றது போல் என் மனதில் உணர்வு ஏற்படுகின்றது என்று நினைத்து அந்த இடத்திலேயே அமர்ந்து தியானம் செய்ய தொடங்கினார். ஓம் சரவணபவா முருகா, என் இதயமே உன் ஆலயம், நீ எப்பொழுதும் என் இதயத்தில் இருக்கின்றாய் என்று முருகனை எண்ணி தியானத்தில் அமர்ந்திருந்தார் வள்ளலார். பெருமான் மிகவும் மனம் மகிழ்ந்து வள்ளலாருக்கு காட்சி கொடுப்பதற்காக அவர் தியானித்த இடத்திற்கு சென்று முருகப்பெருமான் காட்சி கொடுத்தார். இந்த இடத்தில்தான் வள்ளலாருக்கு முருகப்பெருமான் காட்சி கொடுத்தார் என்ற செய்தி அவ்வூரில் இருக்கும் மக்களுக்கு இந்த செய்தி பரவியது. அதனால் அந்த மக்கள் நாம் முருகப்பெருமானுக்கு ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்று எண்ணி அங்கு கோயில் எழுப்பப்பட்டது. அந்த கோயில்தான் நாம் இன்று சென்று கொண்டிருக்கும் சிறுவாபுரி தலமாகும். இந்த கோயில் ரொம்ப விசேஷமான கோயில். இந்த கோயிலுக்கு எவரேனும் ஒரு வேண்டுதல் வைத்து ஆறு வாரம் முருகப்பெருமானை எண்ணி தொடர்ந்து இந்த கோயிலுக்கு சென்றால் அந்த வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். நீண்ட நாளாக வரம் அமையாமல் இருப்பவர்களுக்கும் இங்கு ஆறு வாரம் வந்தால் திருமணம் நடைபெறும் என்று பக்தர்கள் கூறுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தான் சொந்த வீடு ஒன்று வாங்க வேண்டும் என்று பக்தர்கள் இங்கு முருகப்பெருமானை எண்ணி தொடர்ந்து ஆறு வாரம் இந்த ஆலயத்திற்கு வந்தால் நிச்சயமாக நிறைவேறும். அப்படிப்பட்ட இந்த விசேஷமான கோயிலுக்கு நம்ம எல்லாருமே ஒரு முறை சென்று முருகப்பெருமானின் தரிசனத்தை பெற வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.